என் மவளை தரத்தி விட்டுட்டு நிம்மதியாக டிவி பார்த்துட்டு என்ன அழகா சோக்கா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காள்வே ரெண்டு பேரும். என்னத்துக்கு இவள்கிட்ட வாயை கொடுத்துட்டு வாங்கி கட்டிக்கணும், பேசாம நம்ம உள்ள போயிருவோம்.
அத்தே என்னத்தே உங்க பாட்டுக்கு போயிட்டே இருக்கிய, எதுவும் பேசாம ஏதாச்சும் சொல்லுவீல என்ன? ஒன்றுத்தையும் சொல்ல காணோம்.
எதுக்குல சொல்லணும் உங்ககிட்ட? சொன்னா மட்டும் என் பேச்ச அப்படி கேட்டுருவீங்களோ? ஒரு அத்தனை ஒரு மட்டு கிடையாது, மரியாதை கிடையாது உன் தம்பி பொண்டாட்டிக்கு. உங்ககிட்டலாம் என்ன பேச்சல எனக்கு? நீ உங்ககிட்ட பேசாம இருக்கிறதே நல்லதுன்னு முடிவு பண்ணிருக்கேன்.
அப்படி சொல்லாதீங்க தே, நீங்க பேசிட்டே இருந்தா தான் நல்லா இருக்கு. நீங்க பேசாம இருந்தா அதை கேட்காம எங்களுக்கு ஏதோ ஒரு வெறுமையாவே இருக்கு பார்த்துக்கிடுங்க வாழ்க்கை. நீங்க எப்ப பாரு பேசிட்டே இருந்துட்டீங்களா, அதை கேட்டுட்டே இருந்துட்டோமா நீங்க பேசலனாலும் எங்களால இருக்க முடியல.
ஆமா, உங்க வெறுமையை போக்க நான் உட்காந்து பேசிட்டு இருக்கேன் கதை உங்க ரெண்டு பேர்கிட்டயும். போங்களா வேலையை பார்த்துட்டு. ம் வந்துட்டாள்வ.
எதுக்கு மூஞ்சி இப்படி போகுது? யார் வந்திருக்கா? ஏ அக்கா வா, எப்போ வந்தா? வரேங்கிறேன்னு எதுவுமே சொல்லலையே, பாட்டுக்கு நின்றுட்டு இருக்கா. உக்காரு வாக்கா.
சும்மாதான் வந்தேன் கலை, பார்த்துட்டு போலான்னு. ஊருக்கு போயிட்டு அப்படியே வந்தோமா, வந்ததுல இருந்து பார்க்கவே இல்லை. சரி சும்மா வந்து பாப்போம் தான் வந்தேன். எப்படி இருக்கா, எல்லாம் எப்படி இருக்கியா?
எங்களுக்கு என்ன, எல்லாம் எப்பவும் போல நல்லா தான் இருக்கும்.
இல்ல கலை, அம்மா இடத்த யாரோ கேட்காவ போல, அதான் அம்மா பேசாம வித்துட்டு மெட்ராஸ்க்கே வந்துருவோம் அப்படின்னு யோசிக்காவ. அதான் சரி நான் சரின்னு தான் சொல்லிட்டேன். சரி இருந்தாலும் வாங்கிட்டே ஒரு வார்த்தை சொல்லணும்ல, அதான் வந்தேன் பாத்துக்க. நீ என்ன சொல்ற, பேசாம வித்துட்டு சொல்லுவோமா?
ஆமாக்கா, அவிய அங்கே தனியாக இருந்து ரெண்டு பேரும் என்ன பண்ண போறாவ? பேசாம இங்கேயே வந்துருட்டு சரின்னு சொல்லியிருக்கா. இதில் நான் என்ன சொல்ல போறேன்? நீங்கள் என்ன செஞ்சாலும் எனக்கு சரிதான்.
அதான் வர காசுல அம்மா சொன்னாவளா பிள்ளைகளுக்கு நகை வாங்கி கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காவ. அப்பா சொன்னாவளா நகைலாம் வேணாம், இடமா வாங்கி கொடுத்துருவோம், இப்ப விற்கிற விலைவாசிக்கு நகைலாம் கொஞ்சம் கூட வாங்க முடியாது. அதுவும் இல்லாம நகை வாங்கினாலும் அதை போட்டுட்டு ரோட்ல நடக்க முடியும், இடமா வாங்கி போட்டா பிள்ளைகளுக்கு அப்படியே இருக்கும்னு சொல்லியிருப்பாவ போல. அதான் நீ என்ன சொல்றான்னு கேட்டுட்டு போலான்னு வந்தேன். காசு தராவளா? இது தெரியாம போச்சே. வரும்போது அவளை வாங்க வர கேட்காம விட்டுட்டேனே, என்ன பண்ண? வாமா வா, எப்படி இருக்கா? பிள்ளைகள் நல்லா இருக்கா? வீட்டுல மாப்பிள்ளை எல்லாம் சௌக்கியமா? உங்க அம்மா சொல்றதாம கரெக்ட். நகையா வாங்கி கொடுத்துட்டாதான் எங்க போனாலும் போட்டுட்டு போலாம், பேத்தி மாருக்குள்ளும் உதவும்ல.
இவ்வளோ நேரம் அமைதியாக இருந்துப்புட்டு பணம் நகணும்னு வாயை பிளந்துட்டு வர்றதை பாருது, மோசமான கிழவி.
ஆமா தே, நல்லா இருக்கும். நீங்க நல்லா இருக்கீங்களா? இல்ல அக்கா வந்திருக்காள, உனக்கு ஒரு காஃபி போட்டு வந்து கொடுத்தானே, உட்காந்து கதை பேசிட்டு இருக்கியே என்ன? இரு நான் போய் காஃபி போட்டு வரேன். இருக்கட்டு தே, நான் கிளம்ப லேட்டா தான் ஆகும், பொறுமையாவே குடிச்சுக்கிறேன், பேசிட்டு போவோம் இருங்க. நகையை வாங்கிருங்கம்மா, அதுதான் நல்லது. இப்பயே வாங்கி வச்சுக்கிட்டா பிற்காலத்துல உதவும்ல. நாளைக்கு கல்யாணம் கட்டுற நேரத்துல திரும்ப நீங்க நகை வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது பத்தியா? அதுக்கு தான்
அப்பா சொல்கிறதாங்க சரி, நகைலாம் சரிப்பட்டு வராது, இடமா வாங்கிடுவோம். இன்னும் சொல்ல போனால் இடமா வாங்குறதோட ஒரு வீடாக கூட வாங்கிடலாம் கம்மி பட்ஜெட்டில் பார்த்து. அது என்னன்னு பார்த்துப்போம், எவ்வளோ காசு வருதுன்னு முதல்ல பார்ப்போம், அப்புறம் முடிவெடுப்போம்.
அதான் உன்கிட்ட கேட்போம் வந்த பத்துக்க. நீ எதா இருந்தாலும் கரெக்டா சொல்லுவியா? சரி அப்ப அம்மாக்கும் அப்பாக்கும் நான் சொல்லிடுறேனே.
சரிக்கா சொல்லு.
அது ஏன் உங்க அக்கா கிட்ட சொல்லி உன்கிட்ட கேட்க சொல்றாவ? உனக்கு தான் ஃபோன் பண்ணலாமே, நேரா ஃபோன் பண்ணி கேட்க வேண்டியதானே.
எங்கள் அம்மா ஃபோன் பேச மாட்டாவத்த, எனக்கு தெரியும் தானே உங்களுக்கு. ஃபோன் போட்டால் தான் நீங்கள் ஒரே பிரச்சனை பண்ணிடுறீங்களே, ஏதோ சொல்லி கொடுத்துட்றோம் சொல்லி கொடுத்துட்றான்னு. அதனால் எதுக்கு நம்மளால பிரச்சனைன்னு எங்கள் அம்மா எனக்கு ஃபோன் போட மாட்டாவ பார்த்துக்கங்க.
அது சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னேன், அதெல்லாம் பெருசா எடுத்துக்குவீங்களா? நீ ஃபோன் போட்டு உங்க கிட்ட பேசு. பேசினாதானே என்ன ஏதுன்னு உனக்கும் தெரியும். சும்மா பேசு ஃபோன் போட்டு.
ம் ம் இன்னைக்கு பேச சொல்லுவாவ. இந்த பணத்தெல்லாம் வாங்கினதுக்கப்புறம் திரும்ப என்ன பேச்சுன்னு திரும்ப பழையபடி ஆரம்பிப்பாவ. நிறைஞ்சா ஒன்று குறைஞ்சா ஒன்று.
என்னது, என்ன யோசிக்கா?
இல்லத்த பேசுகிறேன்னே, அப்புறமா பேசுகிறேன் பொறுமையா.
சரி சரி, நீ அக்கா கிட்ட பேசிட்டு இரு, நான் போய் உங்க எல்லாருக்கும் காப்பி போட்டு எடுத்துட்டு வரேன். என்னடி உன் மாமியாரா இது? எனக்கு காப்பி போட்டு வர போறாங்க, என்னால நம்பவே முடியலையே.
என்னாலையும் தாக்கா நம்ப முடியல. இது எங்க வீடா, என் மாமியாரா, இல்ல வீடு மாறி வந்துட்டோமா, இல்ல கனவா, ஒன்றும் புரியல.